வணக்கம். இவர் அதிபராக இருக்கிறார். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இந்த முருங்கை விவசாயத்தில் ஈடுபட இருக்கிறார். ஏற்கனவே விவசாயம் செய்கிறார். அதுகளை பற்றி ஒரு கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்னென்னா நீங்கள் இந்த விவசாயத்தில் இப்போ ஆசிரியர் அதிபர் பணியில் இருந்து கொண்டும் இந்த விவசாயத்தில் ஈடுபட வேண்டிய ஆர்வம் ஏன் உங்களுக்கு இருக்குது?
நான் வந்து சொந்த இடம் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் மாந்தகிழக்கில் பால்நகர் கிராமத்தில் வாழுகிறேன். அது வந்து ஒரு வவுனிக்குளம் ஸ்கீமுக்குள்ளே இருக்கிற ஒரு கிராமம். அங்கே பிரதானமான ஜீவனோபாய தொழில் வந்து நெல் உற்பத்தி. அதை விட கத்தரி, மிளகாய், காய்கறி செய்கையும் அங்கே கூடுதலாக செய்ய பண்ணுவார்கள். அதை விட நான் வந்து ஓயலில் வந்து விவசாய பாடத்தை ஒரு பாடமாக எடுத்ததால் எனக்கு அந்த விவசாயத்தில் வந்து ஒரு விருப்பம் இருந்தது.
ஆர்வம்.
அந்த விருப்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தில் ஒவ்வொரு பயிரையும் செய்யணும் கொள்ளணும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. அதை விட வந்து கடந்த காலங்களில் வந்து எங்களோட தந்தையார் வந்து மர முருங்கைய ஒரு 10 மரத்தை வச்சு எங்களுடைய கடந்த கால கஷ்டப்பட்ட நேரங்களில் வந்து அது வந்து எங்களுடைய ஜீவனோபாயத்துக்கு அந்த முருங்கை வளர்ப்பின் மூலமாக நாங்கள் 25-30 வருஷத்துக்கு முற்பட்ட காலங்களில், 30 இல்லை 40 வருஷத்துக்கு முற்பட்ட காலங்களில் நாங்கள் அந்த ஒரு 10 முருங்கையை வச்சு எங்களுடைய ஜீவனோபாயத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி, எங்களுடைய படிப்பு செலவை கொண்டு போகக்கூடிய மாதிரி அது அமைந்தது. அப்போ அதனால் வந்து முருங்கை வளர்ப்பை மேற்கொண்டால் அது வந்து வன்னிக்கு வந்து இந்த குரங்கு தொல்லை வந்து அதிகம். அப்போ குரங்கு வந்து கூடுதலாக இந்த முருங்கையை விரும்பி உண்ணுகின்ற ஒரு விலங்காக இருக்கின்றது. அப்போ வன்னியில் வந்து இந்த முருங்கை செய்கையை மேற்கொள்ளாமைக்கான காரணம் வந்து குரங்கினுடைய தொல்லை காரணமாக. ஆனால் நான் அதை ஒரு சவாலாக எடுத்து இந்த முருங்கை செய்கையை செய்வோம்னு சொல்லி வெளிக்கிறேன். சாருடைய அந்த யூடியூப் ஊடாக நான் அறிந்து அவருடைய ஃபோன் நம்பரை எடுத்து இன்றைக்கு வந்து அவர்கிட்ட வந்து அந்த
சரி
முருங்கை தடிகளை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். அவரும் நான் ஃபோன் பண்ணி கதைச்ச உடனே வந்து மிகவும் ஆர்வமாக ஒரு முழு விருப்பத்தோடு என்ன அணுகியதால் அவரிடம் வந்து அந்த முருங்கை கட்டைகளை பெறுவதில் எனக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தினது. அவருடைய அந்த உயர்ந்த மனப்பான்மைக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
மற்றது என்னென்னா சார், இப்போ அந்த இளம் தலைமுறையினர் வெளிநாடுகள் அதுகளை தான் விரும்பி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்,
அப்போ நாங்கள் என்னென்னா எல்லாரும் வெளிநாட்டு போவோம், வசதி இல்லை தானே. உண்மையாக ஒரு வறுமைப்பட்டாக்கள் ஒரு யாழ்ப்பாணம் தான் வெளிநாட்டு உதவியோடு இருக்கணும்.
நிச்சயமா. ஓ
மற்ற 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 இடங்கள்லையும் கொஞ்சம் பேர் இருந்தாலும் எங்களோட வடமாகாணத்தில் தான் இந்த வெளிநாட்டு உதவிகள் இருக்குது.
ஆம்,
அப்போ இளைஞர்கள் எதையும் முயற்சிக்கணும் இல்லை. இப்போ மற்ற தகவல் தொழில்நுட்பம் கூட வந்தாலும் இளைஞர் எல்லாரும் 1 கோடி 2 கோடி செலவழித்து வெளிநாட்டுக்கு போகத்தான் நிற்கணும். ஆனால் நாங்கள் இங்கே 1 லட்சம் செலவழித்து விவசாயத்தில் ஈடுபட்டால் எல்லாருக்கும் அனைவருக்கும் உணவு தேவையான, ஒரு வைத்தியரோ ஒரு கூலி தொழிலாளியோ எல்லாருக்கும் 3 நேரம் உணவு தேவை.
கட்டாயமா.
அப்போ விவசாயத்தை விடாமல் மற்ற நாங்கள் இறக்குமதி செய்து இப்போ இலங்கையே பொருளாதாரத்தில் பெரிய சிக்கலில் இருக்குது. அரிசியை கூட இப்போ நாங்கள் இறக்குமதி செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ நீங்கள் அந்த இளஞ்சமுதாயத்தினருக்கும் இப்போ பாடசாலை விலகுறமான ரோயல் எடுத்துட்டு சிலாக்கள் இடையில கல்வியை விடுவினோம், ஏஎல் எடுத்துட்டு விடுவினோம். அப்போ யூனிவர்சிட்டி போட்டும் வந்தும் வேலை இல்லை தானே. அவ்வாறான இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்பி நீங்கள் ஒரு கல்வி சார்ந்தவர் என்றவர்?
ஓ, இது வந்து எங்களுடைய நாடு வந்து ஒரு விவசாய நாடு. விவசாய நாடு வந்து இப்போ கடந்த காலங்களில் யுத்தங்கள் உள்ள காலமாக அமைந்ததால் வந்து கடந்த காலங்களில் வெளிநாடுகளுக்கு இங்கேருந்து இளைஞர்கள் சென்றார்கள். உயிர் அச்சுறுத்தலும் அதை விட உழைப்புக்காக சென்றார்கள். ஆனால் தற்போது நாடு வந்து ஒரு வளமைக்கு திரும்பி இருக்கின்றது. விவசாய பூமிகள் சும்மாக தரிசு நிலங்களாக காணப்படுகின்றது. இவ்வாறான முருங்கை வளர்ப்பெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து நீர்ப்பாசனமோ அல்லது வளமாக்கி பிரயோகமோ அல்லது கிருமிநாசினி பாவனைகளோ அவ்வளவுக்கு நுட்பமாக செய்ய வேண்டிய செய்கை இல்லை இந்த முருங்கை செய்கை. முருங்கை செய்கையை கூட நாங்கள் எல்லோரும் இன்ட்ரெஸ்டாக அதில் ஆர்வம் எடுத்து செய்தோம் என்று சொன்னால் வெளிநாடுகளுக்கு கூட இப்போது முருக்கங்காய் ஏற்றுமதி செய்கின்றார்கள். ஆகவே அதை வந்து இந்த விவசாயத்தை வந்து நாங்கள் பன்முகப்படுத்தி செய்கின்ற போது சில விவசாயம் வந்து சில பேருக்கு வந்து அமைவதில்லை. நோய் தாக்கங்கள், பீடை தாக்கங்கள், அப்போ பெரிய அளவில் செய்ய போய் எனக்கெல்லாம் நான் வன்னியில் பெரிய அளவில் உளுந்து செய்ய போய் நிறைய நட்டம் ஏற்பட்டது.
தமிழ்.
அப்போ அதுக்குரிய காரணம் என்று சொன்னால் அந்த செய்கை வந்து கூடுதலான கூலியை கொண்டு இப்போ வந்து தற்காலத்தில் வந்து கூலி வந்து கூட பெண்களுக்கு 2000 ரூபா, ஆண்களுக்கு 3000 ரூபா. அப்போ கூலிக்கு பிடிச்சி நாங்கள் அதை கூலி செய்ய கூட காசை கொடுப்பதனால வந்து நட்டமடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த முருங்கை செய்கையில் வந்து பெரிய அளவில் நாங்கள் கூலியை பாவிக்க வேண்டிய தேவை இல்லை. பராமரிப்பு செலவு குறைவு, நீர்ப்பாசனம் குறைவு. ஆகவே இது வந்து எங்களோட நாட்டுக்குரிய மற்றது வந்து முருங்கையில் வந்து நிறைய சத்து இருக்குது. முருங்கையில் அப்பா சொல்லுவார், முருங்கை வந்து எல்லா முருங்கையில் கழிவுன்ற ஒரு பொருளே இல்லை. மருந்துக்கும் பாவிக்கப்படுகின்றது, உணவுக்கும் பாவிக்கப்படுகின்றது. இலையில இருந்து முருங்கையும் பனையும் வந்து கழிவில்லாத மரங்கள். ஆகவே நாங்கள் அந்த இதை நாங்கள் எங்களுடைய உடம்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்ல ஒரு செய்கையாக இந்த முருங்கை செய்கை அமையும் என்பது என்னுடைய திட்டவட்டமான கருத்து.
மற்ற அந்த முருங்கை செய்கையில் செடி முருங்கை என்று ரெண்டு மூன்று வகைகள் இருக்குது தானே. அந்த இலைக்கு மண்டு வளர்த்து அதை பொடி செய்கிற இந்தியாவிலெல்லாம் அந்த தொழில்நுட்பம் இருக்குது. அது இங்கேயும் செய்கிறதில்ல. ஆனால் அந்த இளைஞர் யுவதிகள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறார்கள் இந்த செய்கையை ஈடுபட்டு அந்த இலையை கூட பவுடராக்கி ஏற்றுமதி செய்கிறார். இப்போ கோப்பாயில் இருந்து நட்டை இலையை எடுக்கிறவ ஒரு கிலோ 75 ரூபாய்க்கு எடுக்கிறவ. மற்ற எங்களுக்கு நேரங்களும் இல்லை. இப்போ நாங்கள் வேலையோடு இருக்கிறபடியே நேரம் இல்லை. அப்போ வேலை இல்லை அப்படி இல்லை என்று செய்ய இருக்கிற பட்டதாரி இளைஞர்கள் ஒரு கூட்டாக இல்லை ஒரு குழுவாக இணைந்து இவ்வாறான செயற்பாடுகளை இணையக்க நாங்களும் சார் போன்ற கல்வியலாளர்களும் நாங்கள் எங்களுக்கு இப்போ ஒரு உதவி செய்கிறார் என்ன சார், அப்படியான இதுகளை நாங்கள் செயற்படுத்தலாம். மேலும் முருங்கை விவசாயத்தில் லாபம் தான் இருக்குது. என்னென்னா எங்களோட கொமாந்தரையை பொறுத்தவரையில் அநேகமாக எல்லோரும் உத்தியோகம் செய்கிற குடும்பங்கள். இப்போ ரெண்டாவது சந்ததி போய்கொண்டிருக்கு தானே. இப்போ முதல் தலைமுறை தோட்டம்ண்டா அவை அநேகமாக எல்லோரும் தோட்டம் தான். இப்போ அந்த சந்ததியில் படித்து எல்லோரும் வந்த அப்புறம் குடும்பத்தில் வேலை செய்கிற ஆணும் பெண்ணும் வேலை செய்கிறார். அப்போ அநேகமான இதில் இப்போ முருங்கையும் ஒரு பணப்பயிராக எங்களோட பிரதேசத்தில் வந்து கொண்டு இருக்கிறோம். மற்ற அந்த சந்தைப்படுத்தல் சிக்கல்கள் இருக்குது. மற்ற அதை விட நீங்கள் வேறு வேறு என்னென்ன பயிர்கள் செய்கிற நீங்கள் அது அந்த அனுபவத்தை முழுக்கா கூறும்.
இப்போ உங்கள்ட இடத்துக்கு வந்த அப்புறம் எனக்கு நிறைய ஆசையாக கிடக்கு பார்க்க. உங்கள்ட இடத்தையும் சுற்றி எடுங்க. அந்த அந்த கூட்டு முயற்சியாக எல்லோரும் சேர்ந்து விவசாயத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். பார்த்தேன், ஒரு காணிக்குள்ளே வந்து 4-5 பேர் சேர்ந்து நின்று உற்பத்திகளை மேற்கொள்வதை பார்க்கலாம். அப்போ அந்த கூட்டு முயற்சி வந்து பெரிய அளவில் வெற்றி அளிக்கும். கூலிகள் ஒரு ஆளுக்கு உதவியாக வயல் வீட்டுக்காரர் 4 பேர் 5 பேர் சேர்ந்து அந்த காலத்தில் அப்படித்தான் நாங்கள் வாழ்ந்தோம். நாங்கள் என்ன ஒரு வீடு மேய்கிறாலும் அயல் வீட்டுக்காரர் பக்கத்து வீடு உறவுகள் எல்லாம் வந்து ஒன்றா இருந்து ஒரு தோசையோட வீடு மேய்ஞ்சு முடிஞ்சிடும். அதே மாதிரி இங்கேயும் வந்து அதாவது சேவை ரீதியாக உடல் உழைப்பை பயன்படுத்தி நிறைய லாபங்களை அடையலாம். கூடுதலாக கூலிக்கு கொடுப்பதன் மூலமாக தான் நாங்கள் உற்பத்தி செலவுகள் அதிகரிக்கின்றது. ஆகவே உற்பத்தி செலவு குறைக்கணும்னு சொன்னால் நாங்கள் கூட்டு முயற்சி எல்லோரும் இணைந்து ஒன்றாக இணைந்து இந்த விவசாயத்தை மேற்கொண்டு மற்றது எல்லோரும் இணைந்து செய்ய ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். தனி ஒரு ஆள் செய்ய அலுப்படிக்கும். நாலு பேருடைய கருத்துக்களும் செயற்பாடுகளும் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். இணைந்து செயற்பட்டோம்னா பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். மற்ற நீங்கள் கேட்ட நீங்கள் என்ன சார் கேட்டீங்க?
அந்த மற்ற பயிர்கள், ஏனைய பயிர்கள் நீங்கள்
ஓ, இப்போ அங்கே வந்து நாங்கள் கத்தரி செய்ய கூடிய அளவில் செய்கின்றார்கள். கத்தரி தான் நாங்கள் அந்த எங்கிட்ட கத்தரி, மிளகாய் செடி வளர்ப்பு வன்னியில் வவுனிக்குளம் பகுதிக்குள்ளே கூடுதல் அளவு செய்வாங்க. இப்போ கத்தரி வந்து நாங்கள் அங்கே வந்து இப்போ கத்தரி வந்து 2 வருஷத்துக்கு மேலே ஒரு நிலத்தில் வைக்கலாகட்டம் இருக்குன்னு சொன்னால் படுகை நோய் என்கின்ற ஒரு நோய் ஒன்று வந்து அந்த நோயால் வந்து கத்தரி செடிகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு.
அந்த வைரஸ் மாதிரி
கத்தரி செடியால் நிறைய பேர் வந்து நட்டமடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. நோய் தாக்கங்கள் கத்தரிக்கு வந்து மிகவும் நுட்பமாக மருந்துகள் பாவித்து கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் முருங்கைக்கு பெரிய அளவில் மருந்து பாவிக்க வேண்டிய தேவை ஏற்படாது. இப்போ நான் யோசிச்சிருக்கிறேன்னு சொன்னால் இயற்கை மூலிகை மருந்து பாவித்து நாங்கள் வருவோம்னு சொன்னால் முருங்கை வந்த முருங்கை செடியில் இன்னும் லாபத்தை அடையலாம்.
சரி. நான் இப்போ இது மண்புழு தான் இந்த முறை போட்டிருக்கேன். அந்த இதுவும் செய்கிறேன். இயற்கை தான் ஓரளவு, ஆனால் 100% இல்லை, ஒரு 10% செயற்கையும் பாவிக்கணும். ஏன்டா இங்கே அயலில் மெட்டாக்கள் பாவிக்கிற வழியாக அந்த பூச்சிகள் அதுகள் எங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற வழியாக இந்த மீன் அமிலம், தெர்மோக்கரைசல், மற்றது அந்த ஐந்திலக்கரைசல், 3G அப்படியெல்லாம் இருக்குது.
மீனோமிலோ ஓ
அதுகள் இந்த எங்கள்கிட்ட கிடைக்கிற
இந்தில கேஸ் எல்லாம் எளிமையாக செய்யலாம். என்ன
அது நான் ஊறப்பட்டு செய்து வெற்றி கண்டிருக்கிறேன். அதுகள் போன்றதை செய்து பயன்படுத்தலாம். மற்றது எங்களோட வீடியோ பார்த்துட்டு சார் வந்து ஆர்வமாக, அவர் ஒரு அதிபர் அவங்களுக்கு தெரியும் தானே அவருக்கு எவ்வளோ வேலை பல இருக்கும். அதையும் விட்டு அவர் அந்த விவசாயத்தில் பகுதி நேரமாக ஈடுபடுகிறார். அவரையும் வாழ்த்தி கொண்டு இந்த விவசாயம் சிறக்கிறதுக்கு நான் உண்மையாக அந்த எந்த வீடியோக்கள் செய்கிற நோக்கம் யாராவது ஒரு ஆள் பயன்பெறணுமெண்டு. இப்போது அதிகமான ஆட்கள் எனக்கு ஆதரவு வந்திருக்கீங்கன்னா எல்லாம் இந்த கல்விப்புல சார்ந்த ஆட்கள் தான். அதையிட்டு நான் பெருமைப்படுறேன். ஏன்டா அந்த எல்லாரும் போன பாவிச்சு தேவையில்லாமல் நேரங்கள் போகிற நேரமும் இந்த எனக்கும் இங்கே வந்த அப்புறம் அந்த விவசாயம் சின்ன இந்த ஆர்வம் என்றாலும் எங்களோட பக்கமும் நெல் விவசாயம் தான் அதிகமாக செய்கிறது. அதோட எங்களோட தந்தையாரும் அவரும் அந்த ஆசிரியராக இருந்தபடியாக அவர் இந்த ட்ரைனிங் காலேஜுகளில் வீட்டு தோட்டங்கள் அப்போவே நாங்கள் சின்ன நேரக்கைக்கு செய்யக்க அவர் வீட்டிலேயே செய்கிறவர். நாங்கள் அநேகமாக மரக்கறிகள் வாங்குறோம். அந்த ஆர்வங்களையும் வச்சு தான் இதை செய்யணுமென்று செய்கிறது. அது சில வெற்றி அளிச்சிருக்கு. இப்போ சேர் போன்று இப்போ கணவர் என்னோட தொடர்பு கொண்டு வந்திருக்க முதல் ஒருவர் வீடியோவில் எடுத்தவர். இந்த வீடியோ அவ்வளோக்கு பிரியோசனமாக இருக்கின்றதை இட்டு நானும் பெருமை அடைகிறேன். வந்ததுக்கு சேருக்கும் வாழ்த்துக்கள். அவரது தோட்டமும் சிறக்க நானும் அவரோட பிரதேசத்துக்கும் ஒருக்கா போய் ஒரு காலம் போயில்லை, போய் அவற்றை செய்யலையும் ஒருக்கா உங்களுக்கு காணொலியை தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.